எல்லா காலநிலைகளிலும் உங்கள் வீடுகளை பிரகாசிக்கச் செய்ய இப்போது Asian Paints Causeway இடமிருந்து Apex Ultima weather proof paint. Apex Ultima என்பது இலங்கை தீவின் காலநிலை, கடுமையான சுற்றுச்சூழல் நிலைமைகளிலும் இணையற்ற பாதுகாப்பையும் கவர்ச்சியையும் கொடுக்கும் வகையில் துல்லியமாக வடிவமைக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்ப அற்புதமாகும். இதன் அதியுயர் 4-in-1 பாதுகாப்பு தொழில்நுட்பத்தின் மூலம் ஏபெக்ஸ் அல்டிமா தற்போது கிடைக்கக்கூடிய உறுதியான பாதுகாப்பை வழங்குகிறது. சூரிய கதிர்கள், உப்பு கடல் காற்று, பாசி வளர்ச்சி மற்றும் அழுக்கு மற்றும் தூசியை தடுக்கிறது. ஏபெக்ஸ் அல்டிமா என்பது வெளிப்புற வண்ண பூச்சுகளில் முதன்மையானது. இது முன்னெப்போதும் இல்லாத ஆயுளை வழங்கும் வலுவான கவசத்தை உருவாக்குகிறது. மேலும் உங்கள் வீட்டின் வெளிப்புறங்களுக்கு அதி உயர் பாதுகாப்பை வழங்குகிறது. அதனால்தான் எமது தனித்துவமான 7 ஆண்டு செயல்திறன் உத்தரவாதத்தால் ஏபெக்ஸ் அல்டிமா பெருமையுடன் ஆதரிக்கப்படுகிறது. வெல்ல முடியாத பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் அதே வேளையில் ஏபெக்ஸ் அல்டிமா ஒப்பிட முடியாத அழகை உங்களுக்கு வழங்குகிறது. எமது வெப்பமண்டல சொர்க்கத்திற்கு மிகவும் பொருத்தமானது. மேலும் HD வண்ணங்கள் மற்றும் பிரகாசமான தன்மையுடன் இணைந்து உங்கள் வீட்டு வெளிப்புறங்களுக்கு வைப்ரண்ட் மற்றும் நேர்த்தியான தோற்றத்தை வழங்குகிறது. ஏபெக்ஸ் அல்டிமா இலங்கை வீடுகளின் அழகியல் மற்றும் ஆயுளை மறுவரையறை செய்கிறது.